ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ
இன்றைக்கி வந்து சுந்தரலக்ஷ்மின்னு ஒருத்தவங்க வந்து உங்கள்கிட்ட தேங்காய் பருப்பு thuvayal எப்படி செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. அதை நம்ம இன்றைக்கி செஞ்சு காட்டிடுவோமா?
சரி, ஆ செஞ்சு காட்டலாமா?
என்னென்ன திங்ஸ் தேவைப்படுதுன்னு பார்த்துருவோமா?
ஆ ஆ ஆ ஆ ஒரு டம்ளர், இந்த சின்ன டம்ளர் நாலு பேருக்கு தேவையான இது thuvayal.
முதல்ல சொல்கிறீங்களா? சொல்லுங்கள். ஓகே,
இது துவரம்பருப்பு ஒரு டம்ளர், சின்ன அரைமுடி தேங்காய், காஞ்ச மிளகா, கொஞ்சம் பூண்டு பல், கருவேப்பிலை, புளி, உப்பு, அவ்வளோதான்.
சரி, ஓகே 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 ம் ஓகே, சூப்பர். புளி, உப்பு, அவ்வளோதான். சரி, இது எப்படி செஞ்சிடும்னு பார்த்துருவோமா?
ஆ பார்த்துடலாம்.
சொல்லுங்கள். ம்,
ஃபஸ்ட்டு துவரம்பருப்பை கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாமா?
சூப்பர்மா. ம், போடுங்க.
துவரம்பருப்பை வந்து நல்லா எண்ணெய் விட்டு நல்லா வாசம் வர வரைக்கும், ப்ரௌன் கலராக வர வரைக்கும் வறுக்கணும்.
ம் ம் சூப்பர். கலர் சேஞ்ச் ஆகும் இல்லையா?
ஆமாம், கலர் சேஞ்ச் ஆகும். இந்த பார், கலர் சேஞ்ச் ஆகுதா?
ம்
சிம்லேயே வச்சு வறுத்துக்கணும்.
ம் ம் சூப்பர்.
நல்லா செவக்க வறுத்துருக்கேன் பார். நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கிட்டு மிளகா, காஞ்ச மிளகா இதெல்லாம்
ஆ ஆ ம் சரி. ம் கொஞ்சமாக லைட்டாக.
மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா.
ம் ம் ம்
நான் வந்து ஒரு சின்ன சின்னதாக அஞ்சு ஆறு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன்.
ம் ஓகே. காஞ்ச மிளகா அதை தனியாக வறுத்துக்கணும்.
ம் தனியாக வறுத்துக்கிறேன்.
நல்லா வாசனை வரணும் இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம், நல்லா பச்சை வாசனை போன பிறகு தான் எடுக்கணும்.
ம்
ஆனால் சிம்மில் தான் வறுக்கணுமா,
ம்
இதில் வறுத்தா தீஞ்சு போயிடும்.
ஓகே, சொல்லுங்கள்.
செவக்க நல்லா செவக்க வறுத்தாச்சு.
வறுத்தாச்சு. சூப்பர். அடுத்து பூண்டு போடணுமா?
அடுத்தது வந்து பூண்டு, பூண்டு போட்டுக்கலாம்.
இந்தாங்க.
பூண்டு அடுத்தது
ஓகே, பூண்டையும் கொஞ்சம்.
செவக்க வறுத்தாச்சு. இந்த பாரு.
ம் பூண்டு நல்லா செவந்துருச்சு இல்லையா?
ம் ஆமாம், எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
ம், எடுத்துடலாம் இதையும். அடுத்து ம் கருவேப்பிலை.
எடுத்துட்டு கருவேப்பிலை
ம், எடுத்து போடவா நான்?
போடு.
ஓகே, கருவேப்பிலையும் கொத்தமல்லி.
ம் ஆமாம், தேவைப்பட்டால் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம்.
கொத்தமல்லி ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். சும்மா ஒரு ரெண்டே.
ஸ்மெல்லுக்காக தான்.
சரி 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 சரி, அவ்வளோதானே மம்மி?
ஆ இப்போ தேங்காய் வறுக்கணுமா?
தேங்காய் வறுத்துடணும்.
ம்
சரி, ஓகே. போதுமா?
போதும்.
அதே எடுத்துடலாமா?
ம்
ம் ஓகே.
கருவேப்பிலை வறுத்தாச்சு. இப்போ தேங்காய்.
அடுத்தது தேங்காய், அரை மூடி தேங்காய்.
ஆமாம்,
ம். சும்மா லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும்.
ஊற்ற வேண்டாம். ஸோ ஆமாம், இது இல்லை, ஏன்னா கெட்டு போயிடும். இது நிறைய தேங்காய் போட்டாலும் சரி, எண்ணெய் ப எண்ணெய் ஊற்றாமல் வறுத்தாலும், வறுத்து பச்சையாக போட்டோம்னாக்கா இது இது கெட்டு போயிடும்.
ம். ம். சரி, அப்பயே யூஸ் பண்ணோன்னா நம்ம பச்சை போட்டுக்கலாம்.
அதனால தான் வறுக்கிறோம். ஆமாம், ப அப்பயே அப்போயே சாப்பிட்டு முடிக்கிறதா இருந்தாக்கா பச்சையாக யூஸ் பண்ணிக்கலாம்.
அன்றைக்கே சாப்பிட்டு முடிக்கணும்னா. ம். ஓகே, ஒரு நாள் வச்சு சாப்பிடணுன்னா வதக்கிட்டு சும்மா லைட்டாக.
வறுத்து போடலாம். ஆனால் வறுத்து போட்டால் வாசனையும் நல்லாயிருக்கும்.
சரி சரி சரி.
கொஞ்சம் லைட்டாக செவந்துருச்சா எடுத்துடலாமா?
ஓகேம்மா, எடுத்துடலாம். ஓகே, ஆஃப் பண்ண வேண்டியதுதான். சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான்.
ஆமாம்
சூப்பர். இது நல்லா ஆற வச்சிடணும் இல்லையா?
ஆமாம், ஆற வச்சு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் கொஞ்சம் புளி, ஆமாம் புளி ஒரு நெல்லிக்காய் அளவு, நெல்லிக்காய் அளவு வச்சு மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும்.
சரி. புளி எவ்வளோ காட்டுங்க? புளி. ம். ம். ஓகே. ம்.
இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுரும்.
மிக்சியில் போட்டுக்கோங்க.
ஆமாம், எல்லாத்தையும் போ தேங்காய், மிளகாய், புளி, கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் போட்டு, ஆமாம், நல் துவரம் பருப்பு,
ஆமாம், தேங்காய், காஞ்ச மிளகா, புளி, பூண்டு, ஆ நல்லா வறுத்து வச்ச பருப்பு, துவரம் பருப்பு, உப்பு, ம்.
உப்பு இது போடுறேன். அரைக்க போகிறோமா, எடுத்த உடனே ஃபுல்லாக வைக்கக்கூடாது.
ஆ. ஆ. சரி, கோர்ஸில் வச்சிடணும்.
கோஸில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் எல்லாமே பதமாக ஒரு அரைச்ச பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரை அரைச்சி அரைச்சி எடுத்துக்கணும்.
ம். ஒரே இதுவா. ம். ஆ. சரிம்மா.
அதை அரைச்சி எடுக்கும்போது பால் மாதிரி வந்துக்கணும்.
Super super. ம். ம். ஆ.
கோர்ஸில் அரைச்சது இப்படி இருக்கும்.
ஓகே, இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து அரைக்கலாம், தண்ணி விட்டுக்கலாம்.
இதுக்கப்புறம் தண்ணி விட்டுக்கணும். உப்பு போடுறேன்.
சரி, ஓகே. சும்மா. ம், ஓகே. சரி, ஓகே.
உப்பு போட்டு சும்மா ஒரு அரை கிளாஸ்
எவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்க? இப்போ ஃபுல் ஸ்பீடு வச்சுக்கலாம். சொல்லுங்கள்.
தண்ணி பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன்.
அதனால இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ம்.
இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்துடணும்.
எடுத்துடணும், உருண்டை பிடிச்சிடணும், அவ்வளோதான்.
உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டு
ஓகே, நல்லா உருண்டை பிடிச்சாச்சு.
பால் நல்லா உருண்டை பிடிச்சாச்சா.
சூப்பர்.
இதை வந்து கஞ்சிக்கு, கஞ்சி சாதத்துக்கு, உடம்பு சரியில்லாதவங்க, ஜுரம் வந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த வாய் கசப்பாக இருக்கும்ல, அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த இந்த thuvayal வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
கஞ்சி சாதத்துக்கு. ஆ. ஆமாம், அவங்களுக்குலாம் அப்புறம் ரசத்துக்கு,
சாம்பார் சாதத்துக்கு, த ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, கஞ்சிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ஆ. Super super. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
ஆமாம், நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் என்று சொல்லணும்.
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.